அதிகாரம் இல்வாழ்க்கை, குறள் நாற்பத்தி ஏழு. இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்வான் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்வான் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. இக்குறளின் விளக்கம்: இயல்பான வாழ்க்கை இல்லற வாழ்க்கை என்றிருப்பதே உயர் வாழ்க்கை. இயல்பான வாழ்க்கை இல்லற வாழ்க்கை என்றிருப்பதே உயர் வாழ்க்கை. முயன்று வேறு பல வாழ்க்கைக்குச் சென்றாலும் இல்லற வாழ்க்கைக்கு ஈடாவது இல்லவே இல்லை. முயன்று வேறு பல வாழ்க்கைக்குச் சென்றாலும் இல்லற வாழ்க்கைக்கு ஈடாவது இல்லவே இல்லை என்று இல்லற வாழ்க்கையின் சிறப்பை எடுத்து கூறுகிறார் ஐயன் திருவள்ளுவர். நன்றி.